Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்கேங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை உடனடியாக போட்டுட்ருக்கேன். என்னோடய மகிழ்ச்சியை வந்து நான் எப்படி வெளிப்படுத்துறதுனே தெரில, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்கள் அந்த என்னன்னு நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க நீங்கள் நான் போடக்கூடிய வீடியோக்குள்ளே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. என்ன சொல்கிறது, உளர்றேன், எனக்கு வார்த்தைகளே வரமாட்டேங்குதுங்க. ஏன் அப்படின்னாக்க நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். என்ன அப்படின்னாக்க எப்போதுமே நமக்கு தினம் தினம் யாராவது ஒருத்தங்க வந்து போஸ்டர்லையோ கொரியர்லையோ ஃபீட் போஸ்ட்லேயோ நமக்கு வந்து விதைகள் அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க. இதில் என்ன ஒரு அதிசயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க, சில பேர் வந்து நம்மக்கிட்ட என்ன இல்லை, நமக்கு என்ன தேவை, ஆனால் நம்ம அதை வேணும்னு கூட நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம், நமக்கு பார்த்து பார்த்து அனுப்புவாங்க. அப்படி தாங்க இன்றைக்கி 2 பேர் நமக்கு விதை அனுப்பி தந்திருக்காங்க. சுஜாதா ரவி வள்ளியூர் அப்படிங்கிற சிஸ்டர் வந்து 2 விதை அனுப்பியிருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்க, அதாவதுங்க என் வீட்டில் வந்து ஒரு மாதிரி ரோஸ் கலர் எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய கோழிக்கொண்டை இருக்குதுங்க. என்கிட்ட இல்லாத 2 கலர், அதுவும் எல்லோ கலர். அப்பா அவங்க வீட்டு ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க பாருங்க. அப்பப்பா என்ன அழகு. எனக்கு மஞ்சள் சிவப்பு அப்படின்னாவே ரொம்ப பிடிக்கும். ட்ரெஸ்ஸிங்கில் மட்டும் இல்லை, பூக்கள்லேயுமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் நான் அதை வந்து பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. நல்ல ஒரு சிவப்பு கலர், அதுவும் வந்து ஒரு அழகான சிவப்பு கலர், அதுவும் அப்புறம் மஞ்சள் கலர், 2 கோழி கொண்டை கேள்வியே பட்டதில்லை. அது 2 கலரையும் நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க. ஸோ அதனால நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். எனக்கு என்னமோ இந்த சிவப்பு மஞ்சளும் அவங்க அனுப்புனதில் எனக்கு தாங்க முடியாத சந்தோஷங்க. மற்றபடி கோழி கொண்டையெல்லாம் வளர்க்க விருப்பப்பட மாட்டேன். தன்னால் வளர்ந்துச்சுன்னா ஒரு செடியை விட்டுறது, அது விதை வர வரைக்கும். அப்புறம் அதையும் நான் விதையும் எடுக்க மாட்டேன், தன்னால் அது வளர்ந்துக்கும், அப்புறம் திருப்பி தன்னால் வளர்ந்துக்கும்னு அப்படி சொல்லி விட்டுருவேன். ஆனால் எல்லோ இருந்ததுன்னா அந்த பாலினேஷனுக்கு மாடி தோட்டத்துக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். அது ஒன்று. ரெண்டாவது அட்ராக்ஷனாக இருக்குங்க. அப்படி உள்ளே நுழைஞ்ச உடனே நம்மள அறியாமல் ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வரும் பாருங்களேன், அது அந்த எல்லோ கலரில் நமக்கே வருங்க. ஸோ எனக்கு கோழி அது மட்டும் இல்லைங்க, ஈஸி மெயின்டெனன்ஸ் இல்லை கோழி கொண்டைங்கிறது. மற்ற ஏதாவது பூக்கள் வளர்க்கணும்னு நான் விருப்பப்படுறதில்லை, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. கோழி கொண்டைனா போட்டால் வளர்ந்துடும். ஸோ சுஜாதா ரவி சிஸ்டர், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுறதுனே தெரில. தேங்க்யூடாமா, thank you, thank you so much. அடுத்து இங்கே பாருங்கள், குமிச்சு தள்ளிட்டாங்கங்க. ஜோஸ்பின் ராணி அப்படிங்கிற, சாரி ஜோஸ்பின் மேரி, பார்த்துருவோம் பேரை நல்லா பார்த்து சொல்லணும், தப்பாக சொல்லிடக்கூடாது. ஜோஸ்பின் மேரிங்கிற சிஸ்டர் தான் நமக்கு எவ்வளோ அனுப்பி தந்திருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். அந்தி மந்தாரையில் 3 கலராக மிக்சடு எல்லாமே கலந்து இருக்குது, அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பீகாக் ஃப்ளவர் அப்படின்னா என்னன்னே தெரியாது. யார்? சாரிங்க, வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாலும் யாரோ கூப்பிட்ட சத்தம் கேட்டோன்னே யார் அப்படின்னு கத்திட்டேன். அப்புறம் பார்த்தா இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய பாக்ஸ் 2 கொரியர்லேருந்து வந்திருக்குங்க. சரி, நம்ம இதை சொல்லுவோம்.
அப்புறம் பூனைக்கால் பீகாக் ஃப்ளவர்னு ஏதோ ஒன்று அனுப்பியிருக்காங்கங்க. அதுவுமே எனக்கு தெரியலங்க. அதோட ஃபோட்டோஸ் இருந்தால் யாராவது எனக்கு அனுப்பி தரீங்களா? சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகாய், நாட்டு பப்பாளி, சிவப்பு புளிச்சக்கீரை, பேஷன் ஃப்ரூட், ஒற்றை இதழ் ஊதா சங்குப்பூ, இது எல்லாமே இது உள்ளே கலந்து இருக்குதுங்க. அது போக கேரளா காந்தாரி, அப்புறம் வந்து பசலைக்கீரையில் வந்து ஏதோ ஒரு வெரைட்டி அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் முடக்கத்தான் விதைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரகொன்றை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஸ்மோஸில் 2-3 கலர், அப்புறம் இது என்னன்னு தெரில, இது சிறகு அவரை, அதுக்கப்புறம் இது வந்து வெண்டை, நாட்டு பச்சை வெண்டையும் இன்னொன்று உள்ளே ஏதோ கிடக்குது, அவரை மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க அது என்னன்னு எழுதி தரல, எனக்கு எழுதலை அதில், அதனால் அது என்னன்னு தெரில. இதில் என்ன வச்சுருக்காங்க? இதை பார்த்ததும் தாங்க எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல, குதிச்சிடலாமா அப்படின்னு ரொம்ப நாளாக மனசில் ஆசை. ஆனால் நான் யார்கிட்டையும் இந்த ஆசையை வெளிப்படுத்தவே இல்லை, என் மனசுக்குள்ளே மட்டுமே நினச்சிட்டே இருந்தேன். இது என்ன அப்படின்னாக்க மகிழம்பூவாங்க. பாருங்க. ஸோ கடவுளே, நான் மனசில் இதுக்கு கடவுளுக்கு தாங்க நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஆயில்லாம் காய்ச்சினாக்கா அதில் மகிழம்பூவோட விதைகள், மகிழம் பூ போடுவாங்க இல்லையா? நான் கூட மகிழம் பூவை வந்து கடையில் வாங்கி தாங்க நம்மளுடைய ஃபேஸ் பேக்கில் போட்டுட்ருக்கேன். அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால் நம்ம மகிழம்பூவே நம்ம வீட்டில் வளர்த்தா என்ன, அதோட நறுமணம் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆயிலில் போடலாம், அதுக்கப்புறம் நம்மளோட ப்ராடக்ட்டுக்கெலாம் போடலாமே அப்படின்னு மனசில் தாங்க நினச்சேன். எப்படிங்க ஜோஸ்பின் மேரி சிஸ்டர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, எனக்கு அனுப்பி தந்துட்டீங்க. அப்புறம் இதை வந்து நம்ம வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கலாமா இல்லை தரை தோட்டத்தில் வைக்கவான்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? எனக்கு தாங்க முடியலைங்க சந்தோஷம். இந்த மகிழம்பூ அப்படின்னு அவங்க எழுதியிருந்தாங்கல்ல, இதை பார்த்த உடனே தாங்க எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலைங்க. அப்படியே அந்த மகிழ்ச்சியில் திக்கு முக்காடி போயிட்டேங்க நான். சரி, இப்போ இன்னும் 2 கொரியர் வந்திருக்கு. இதை அனுப்புனது யார்? எவ்வளோ பெரிய பாக்ஸ் பாருங்கள். சுபா, வசந்த சுபா அப்படிங்கிற சிஸ்டர் வந்து ஆர்எஸ்புரத்துலேருந்து அனுப்பியிருக்காங்க. இது உள்ள என்ன இருக்குன்னு அப்பா எனக்கு ரொம்ப சஸ்பென்ஸ் தாங்கலை. இது ராமமூர்த்திங்கிற பிரதர் வந்து ஈரோட்லேருந்து அனுப்பியிருக்காங்க. இதை நம்ம வந்து ஒரு கைட்டு வீடியோ எடுத்துகிட்டு பாக்ஸிங்கை அன்பாக்சிங் பண்ண முடியாது. ஸோ ரெண்டையும் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கவா? இவ்வளோ பக்கா பேக்கிங்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு வழியாக பார்சலை பிரித்து முடிச்சிட்டேங்க. பார்சலை பிரிக்கிறதுக்கே வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு கால் மணி நேரம், கால் மணி நேரம், மொத்தத்தில் அரை மணி நேரம் ஆகிருக்கு. அதுவும் நம்ம பிரதர் ராமமூர்த்தி பிரதர் வந்து இந்த குச்சியை எல்லாத்தையும் ஒரு கவரில் சுற்றி, அதுக்கப்புறம் இந்த நுனியை மட்டும் தனியாக வந்து ஒரு பேப்பரில் சுற்றி அதில் சலோ டேப் போட்டு, அச்சோ அப்பா, இவ்வளவு சரத்தை எடுத்து இவ்வளோ தூரம் பேக் பண்ணி அனுப்ப முடியுமா அப்படின்னா என்னாலலாம் அது முடியாது. கற்றுக்கணும் உங்ககிட்டலாம் இருந்து. அதுக்கப்புறம் வந்து ரெயின் லில்லியில் வந்து எல்லோ கலர் ரெயின் லில்லியும் பர்பிள் கலர் ரெயின் லில்லியும் நமக்கு அனுப்பி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு கவர் தனியாக கொக்கோ பீட் வச்சு ஒரு ஸ்டெம்மு மட்டும் இருக்குங்க. அது என்னன்னு எனக்கு தெரியலை. பிரதர்கிட்ட இனி தான் ஃபோன் பண்ணி நம்ம கேட்கணும். நானும் வந்து உத்து உத்து பார்த்தேன், ஒரு நல்ல மனம் வருது, ஆனால் கண்டுபிடிக்க முடியலை. சரி, யாராவது தெரிஞ்சவங்க அது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் பிரதர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து நமக்கு பிரதர் கொடுத்தது. நேற்று வந்து நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன், இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் அந்தமான் நொச்சி இருக்குது, ஆனால் கரு நொச்சியும் நீல நொச்சியும் நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். அப்பயே வந்து கணேஷ் ரதா பிரதர் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்களுக்கு உடனடியாக யாராவது அனுப்பி வைப்பாங்கக்கா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி அந்த வீடியோவை பார்த்த நிமிஷம் பிரதர் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எங்கள் வீட்டில் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பி தரேன், அது என்ன நொச்சி நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படி சொன்னாங்க. இந்த நொச்சி வந்து நீல நொச்சி, ஓகேவா? அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீல நொச்சியும் கருநொச்சியும் இலைகள் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த கட் பண்ணும்போது இந்த இடம் வந்து வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வெள்ளையாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அது வந்து நீல நொச்சிங்க. இந்த இடமும் கலர் சேஞ்ச் ஆகும். அப்படி சேஞ்ச் ஆச்சு அப்படின்னாக்கா அது வந்து கருநொச்சி அப்படி சொல்லுவாங்க. எந்த நொச்சியாக இருந்தாலும் மெடிசினல் வேல்யூ ரொம்பவே ஜாஸ்தி. இப்பவும் சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் பேராசை ஜாஸ்தி இந்த கார்டன் விஷயத்தில். தப்பாக நினச்சிக்காதீங்க, திட்டாதீங்க. யார்கிட்டையாவது கருநொச்சி அது ரொம்ப ரேர் வெரைட்டி, மலை பிரதேசங்களில் தான் கிடைக்கும். அது ஏதோ ஒரு கொல்லிமலையா ஏதோ சொல்கிறாங்க, அங்கே மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அங்கே யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர் இருந்தால் எனக்கு கருநொச்சியும் அனுப்பித்தாங்க. நான் நீல நொச்சியை நல்லபடியாக வளர்த்துட்டு இனி அடுத்து எல்லாருக்கும் கட்டிங்ஸு ஷேர் பண்ணுவேன். ஓகே, அடுத்து நம்ம இந்த சிஸ்டர் இப்போ பாக்ஸை பார்த்தீங்கன்னா கேக் பாக்ஸ் பெரிய பாக்ஸு, எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இதில் என்னென்னா சஸ்பென்ஸ். இது ஜோஸ்பின் மேரி சிஸ்டர் அனுப்புறதே எனக்கு தெரியாது, திடீர்னு அவங்க அனுப்பி தந்திருக்காங்க. சுஜாதா ரவி சிஸ்டர் அவங்க வந்து எல்லோ கலர் இருக்காக்கா நான் அனுப்புறேன்னு சொல்லி ஒரு நாள் பேசும்போது சொன்னாங்க. சுபா சிஸ்டர் வந்து அனுப்புனதுக்கு அப்புறமா தான் என்கிட்ட சொன்னாங்க. பிரதர் வந்து உடனே என்னோட வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு அனுப்பி தரேன், உங்களுக்கு அனுப்புறதெல்லாம் எங்களுக்கு வந்து சந்தோஷம் அப்படி சொன்னாங்க. இதில் என்ன அப்படின்னா, நீங்கள் மகிழ்விக்கிறீங்க, நாங்கள் மகிழ்கிறோம், அதே மாதிரி உங்களை மகிழ்விக்கிறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இப்போ நம்ம சுபா சிஸ்டர் என்னெல்லாம் நமக்கு அனுப்பி தந்திருக்காங்கன்னு பார்க்கலாமா? ஆர்எஸ்புரத்துலேருந்து லகடான் மஞ்சள் இங்கே பாருங்கள், இதுதான் இல்லைன்னு கவலைப்பட்டோம், அதுவும் வந்துடுச்சு. அடுத்து வந்து இவங்க வந்து அச்சோ பேப்பரை எங்கேயோ விட்டுட்டேனே, நமக்கு இந்த இவங்கள தெரியாதே. சரி, நான் பேப்பரை தேடி எடுத்துகிட்டு வரேன். இவங்க யார் அப்படின்னாக்க கஸ்தூரி மஞ்சள். பாருங்களேன், இவ்வளோ ஹெல்த்தியான அனுப்புகிற மனசு வந்து யாருக்கு வரும் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒன்று 100 ரூபா அந்த மாதிரி, அது இதோட சின்னதாக தாங்க இருக்கும், அப்படி தான் எல்லாம் விற்கிறாங்க. ஆனால் எவ்வளோ ஹெல்த்தியாக நல்லா முளை விட்டது அனுப்பியிருக்காங்க பாருங்கள். அடுத்து இவங்க வந்து கருமஞ்சள் எவ்வளோ பெருசாக அனுப்பியிருக்காங்க பாருங்க. ஐயோ, எனக்கு சந்தோஷம் தாங்கலைங்க. கருமஞ்சளும் வீட்டில் வைக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. அது மாதிரி இந்த கிழங்கு என்ன தெரியுமா, கிளாடியோலஸ் அப்படிங்கிற ஒரு பூவோட கிழங்கு போல். நமக்கு இதெல்லாம் முன்ன பின்ன தெரியாதுங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், ஏதோ ஒரு மிளகாய்ங்க.
வேடிக்கை சில்லியாம். வாழ்க்கையில் இன்றைக்கி தாங்க இப்படி ஒரு பெயரே கேள்விப்பட்டிருக்கேன். இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அதுக்கப்புறம் இவங்களை பாருங்களேன், இதெல்லாம் காசு போட்டு வாங்கி கொடுத்துருக்காங்களா இல்லை வீட்டில் உள்ளதான்னு எனக்கு தெரியல. பேக்கில் வச்சு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே ஒரு பாக்ஸ் வச்சு, அத்தியெல்லாம் விற்க வரும்ல அந்த மாதிரி ஒரு பாக்ஸுக்குள்ளே ரெண்டையும் வச்சு, அப்பா இவங்க மூளையெல்லாம் என்னன்னு சொல்கிறது, அப்படி அனுப்பியிருக்காங்கங்க. இது ரெண்டையும் ஒன்றா ஒட்டி வச்சு டேமேஜ் ஆகாமல் எவ்வளோ பசுமையாக வந்திருக்கு பாருங்களேன். அதுவும் பிரதர் அனுப்பியிருக்கிறது பச்சை பச்சைன்னு அழகாக இருக்குது. திப்பிலிங்க. இப்போ இதோட கிழங்கு என்னங்கிற, இந்த கிழங்கு என்னன்னு நான் உங்ககிட்ட சொல்லணும்ல, போய் தேடிட்டு வரேன். பேப்பரை தேடிட்டு வந்துட்டோம்ல. அதாவது என்ன பிரச்சனைன்னா, எல்லாமே இப்படி அடியில் அடியில் இப்படி சொருகி வச்சுட்டு தான் நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிப்போம். சாதாரணமாக வீடியோ எடுக்கும்போது ஃபேனை ஆஃப் பண்ணிக்குவேன். இன்றைக்கி வந்து ரொம்ப வேகுதுங்க. அதாவது மழையும் பெய்யுது வெயிலும் அடிக்குது எங்கள் ஊரில். அதனால் ரொம்ப வேக்காடாக இருக்குதா. சரின்னு சொல்லிட்டு ஃபேனை போட்டுட்டு வேலையை பார்த்து இப்படி அடியில் சொருகியிருந்தா ஓடிட்டாங்க போல் பேப்பர். அதனால் இப்போ போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். டேலியா கிழங்கு. ஐயோ எனக்கு பூச்செடியாக எல்லாரும் அனுப்பி வச்சு என்னை சந்தோஷ கடல் அடி திளைக்க வைக்கிறாங்களே, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க. இங்கே பாருங்க, கண்கொள்ளா காட்சி. இப்போ மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்குது, லைட்டாக தூறிட்டு இருக்குது. இந்த தூறலோடு கொண்டு போய் இவங்க எல்லாத்தையும் நான் நட்டுட்டு வந்துடுறேங்க. அப்போ தான் நமக்கு அப்பாட அப்படின்னு இருக்கும். இல்லை இது வச்சுக்கிட்டே இருந்தோன்னாக்கா நமக்கு மனசே கேட்காது. சரிங்க, நான் போய் நட போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? ஐயோ சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், சந்தோஷம் மிகுதியில். Sujatha Ravi sister, Josephine Mary sister, Ramamurthy brother, அதுக்கப்புறம் சுபா சிஸ்டர், உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. நன்றிங்கிற வார்த்தை கண்டிப்பாக பத்தவே பத்தாது. உங்களோட அன்புக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியலைங்க. என் மனசு அறிஞ்சு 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 என்னை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல உங்களை மாதிரி யாராலையும் முடியாது. இப்படிப்பட்ட உறவுகள் கிடைச்சதுக்காகவே நான் வந்து என்ன சொல்கிறது, பணம் என்னங்க பணம், மனுஷங்களை சம்பாதிக்கிறது தாங்க பெரிய விஷயம். அப்படிப்பட்ட நல்ல உறவுகளை நான் சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கேன் இந்த யூடியூப் சேனல் மூலமாக அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நீங்களும் என்னோட சேர்ந்து அவங்களுக்கு வாழ்த்துதலையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்லிடுங்க. Thank you, thank you so much. Okay, bye.